வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணதந்திரம் கதையின் 13வது கதை பகுதி. அரசரும் கோகலையும் இங்கே மன்னார் முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்க. மன்னாரும் வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. மன்னாரின் வாசிப்பு அந்த குழல் மண்டபத்தில் அநேக அதிசயங்களை நிகழ்த்த தொடங்கியது. ஆங்காங்கே கூட்டத்தவர் அதிர சில நாகங்கள் மனித கூட்டம் பற்றிய ஒரு அச்சமே இன்றி அந்த மண்டபத்துக்குள் நெளிந்தபடி நுழைந்தன. கோவிலுக்கு வெளிப்பிரகாரத்தில் புன்னை மரத்தின் மேலும் ஏராளமான பட்சி கூட்டங்கள் வந்து அடைந்ததோடு அவற்றில் சில பட்சிகள் படபடத்த சிறகோடு குழல் மண்டபத்துக்குள் நுழைந்து மண்டப கூரை மேல் கால் பதித்து அமர முடிந்த இடமாக பார்த்து அமர்ந்து கொண்டன. யாதவகிரி மலைக்குன்று படிகளில் சில மாடுகளும் மனித கூட்டத்தின் தரிசனத்துக்காக மலையேறுவது போல ஏறியபடி இருந்தன. நாயக்க மன்னர் அந்த காட்சிகளை கண்டபடியும் அதே சமயம் குழலிசையின் இனிமையில் மயங்கியும் மன்னாரையே பார்த்தபடியே இருந்தார். கோகலேயின் முகத்தில் ஒரு மெல்லிய மாற்றம், அவர் கண்களிலும் நீர் திரையிடத் தொடங்கிவிட்டிருந்தது. சரி, வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். தமிழழகனுக்கு பிரம்ம பிடிச்சதுக்கும் தனக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. அதுக்கு காரணம் அவன் மன்னாருடைய ஜீவசமாதி பக்கம் போனது தான் அப்படியே பிளேட்டையே மாற்றி போட்டுடுறாரு பைராகி. பட்டாச்சாரியாருக்கு நம்ப முடியாமலும் ரொம்ப குழப்பமாகவும் இருக்குது. அப்படியே பார்க்குறாரு. என்ன நம்ப முடியலையா நான் சொல்கிறதுன்னு பைராகி கேட்க, ஆமாம் பைராகி, மன்னாருடைய ஜீவசமாதிங்கிறதும் இந்த கோவிலும் ஒன்று. அங்கே போன தமிழழகனுக்கு பிரம்ம பிடிச்சதுன்னா எப்படி ஒத்துக்க முடியும்? பிரம்ம பிடிச்சவா அங்கே போனாங்கன்னா பிரம்ம நீங்கும். அங்கே போன யாருக்கும் பிரம்ம பிடிக்காது. அடுத்து தமிழழகன் இந்த கோவில் பக்கமே வரமாட்டான். கோயில் பூஜை புனஸ்காரம் எல்லாமே வரையில மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். அப்படிப்பட்டவன் எதுக்கு ஜீவசமாதி பக்கம் போகிறான் அப்படின்னு கேட்கவும், சரி நான் உங்களே திருப்பி கேட்குறேன், தமிழழகனுக்கு பித்து பிடிக்க வைக்கிறதுனால எனக்கு தான் என்ன ஆகிட போகிறது? இந்த ஊரே என்னை வித்தியாசமாக பார்த்துட்டு இருந்தப்ப இவன் மட்டும்தான் தைரியமாக என்கிட்ட வந்து பேசி என்னை புரிஞ்சிக்க நினச்சவன். தமிழழகன் என்னோட பலம். நானே இப்போ பலத்தை இழந்து தான் நிற்கிறேன். இதை நான் யாருக்கும் புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு பைராகி சொல்கிறாரு. பட்டாச்சாரியாருக்கு ரொம்பவுமே குழப்பமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எதுக்காகவும் பைராகி கிட்ட பேசாத பட்டாச்சாரியார் இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம மனசில் இருக்கிற சந்தேகங்களை எல்லாம் கேட்டலான்னு பேச ஆரம்பிக்கிறாரு. சரி பைராகி, நீர் சொல்கிறத நான் நம்புறேனே வச்சுக்கோங்க. இந்த ஊரில் உமக்கு என்ன வேலை? பட்டுன்னு தேங்காய் உடைக்கிற மாதிரி உமால் சொல்ல முடியுமான்னு கேட்க, இது என் தாயோட சொந்த ஊர், நான் பிறந்த ஊர், அதனால் எனக்கும் இதுதான் சொந்த மண். சொந்த மண்ணில் ஒருத்தன் தங்கி இருக்கிறது ஒரு குத்தமான பைராகி கேட்குறாரு. ஊருன்னு இருந்தால் 4 பேர் வருவா, 4 பேர் போவா. அந்த 4 பேர் மாதிரி நீர் இல்லையே, உம்மை தோற்றமே சொல்லுமே நீ எப்படிப்பட்டவர்னு, உம்மை தாடியும் மீசையும் பார்க்குற மாதிரியா இருக்கு அப்படின்ட்டு பட்டாச்சாரியார் கேட்குறதுக்கு பைராகி அதுக்கு ஒரு பெரிய விளக்கமே கொடுக்குறாரு. நான் பைராகி, வாமாச்சாரம் கத்துண்டவன், வைஷ்ணவனான நீரை கட்டுக்குடுமி 12 திருமணன்னு இருக்கிற மாதிரி இது என் ரூபம்.
வாமாச்சாரிகளுக்கு தலைமுடி, தாடைமுடி, மீசை, கேசமெல்லாம் சக்தி கால்கள். மந்திர ஜபம் பண்ணும்போது அதோட வைப்ரேஷனை சுமந்து நிற்கிறதே இந்த முடிக்கால்கள் தான். தியானம் பண்ணும்போது பிரபஞ்ச வழியில் நிலவர மின்காந்த அலைகளை ஸ்வீகரித்து உடம்புக்குள்ளே அனுப்புறதும் இந்த கேசம்தான். தலைமுடிக்கு பின்னால் ஏராளமான அர்த்தங்களும் ஆச்சரியங்களும் இருக்குது. அதனால தான் என்ன மாதிரி பைராகிகளுக்கு ஒரு சட்டம், குடும்பத்தில் இருக்கிற கிரகஸ்தனுக்கு ஒரு சட்டம்னு பெரியவங்க போட்டு வச்சுருக்காங்க. கர்ப்ப தீட்சை, மாய தீட்சைன்னு பல ரகமாக ரிஷிகள் விதிமுறைகளை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் நாகரிக மோகத்தால் எல்லாம் தலைகீழாக மாறி போயிடுச்சு. தலைமுடியோ முகமுடியோ வச்சுக்கிறதுக்கும் நீக்கிறதுக்கும் பின்னால் நுட்பமான காரணங்கள் நிறைய இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு உபன்யாசமே பண்ணி முடிக்கிறாரு. பட்டாச்சாரியாருக்கு ஏன் வாயை கொடுத்தோம்னு இருக்கு. இதுக்கு மேலேயும் நின்று பேசினா பட்டாச்சாரியார் நிறையா கேள்வி கேட்பாரு, உண்மையும் பொய்யும் கலந்து பதில் சொல்ல வேண்டி வரும்னு தோன்றின பைராகி வேகமாக அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. பட்டாச்சாரியாருக்கோ கேட்ட கேள்விக்கு பைராகி பதில் சொன்ன மாதிரியும் இருக்கு, பதில் சொல்லாத மாதிரியும் இருக்கு. சரி, அப்படியே இங்கேருந்து ஷியாமலா என்ன பண்ணுறான்னு பார்க்க போவோம். ஷியாமலா வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிட்டு இருக்கா. செல்லப்பா மனசில் பதை பதைப்பு தவிப்புன்னு கவலையோட பொண்ணை பார்க்குறாரு. அவள் வாசப்படிக்கிட்ட போகவும் நில்லுன்றாரு. இவ திரும்பி பார்க்காமலே என்னன்னு கேட்குறா. ஊர் இருக்கிற நிலமையில நீ தனியாக போகிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னதும், ஏன் என்னை யாராவது கடத்திட்டு போயிடுவாங்களான்னு இவ கேட்குறா. அப்படி நடந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னதும் அதை கேட்டு இவ பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிக்கிறா. சிரிக்காத, முந்தா நாள் இந்த ஊரில் என்ன நடந்திருக்குன்னு உனக்கு தெரியுமானதும், தெரியுமே, தமிழழகன்ற ஒருத்தனுக்கு பித்து பிடிச்சிருக்கு, யக்ஞன் அப்படின்ற ரொம்ப நாள் பைத்தியமாக இருந்தவனை காணும், இதுதானே அப்படின்னதும், உனக்கு தகவல் முன்னாடியே தெரிஞ்சிருக்கே, யார் சொன்னது, கோமலா மாமியான்னு செல்லப்பா கேட்குறாரு. எனக்கு அன்புமணி தான் தகவல் சொன்னான்னு சொல்லவும் இவர் கொஞ்சம் கோபமாக, இப்போ அவனை தானே பார்க்க போகிறன்றதுக்கு, ஆமாம் அவன் கொடுத்த மியூசிக் செலக்ட் ஆகிடுச்சு, இனிமேல் அவன் ஒன்றும் குத்தகைக்கார மாட்டுக்கார அன்புமணி இல்லை, அவனும் வித்துவான்னு சொல்லவும் இவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. உடலங்கா வித்வானா வித்வான் அப்படின்ட்டு நர நரன்னு பல்ல கடிச்சிட்டு இருக்காரு. அவன் அந்த பக்கம் வீட்டை விட்டு வெளியில் நடக்க ஆரம்பிச்சிடுறான். கோமலா மாமி வந்து இவரை சமாதானப்படுத்துகிறாங்க. எதுவும் பயப்படாதீங்க, ஷியாமலாவுக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்கிறதுக்கு, போதும் கோமலா, இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயம், அதுக்கும் அப்பாற்பட்ட விஷயம், உனக்கு தெரிஞ்சது கொஞ்சம்தான், தெரியாதது நிறையா இருக்குது அப்படின்றாரு. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு கோமலா மாமியும் அந்த பக்கம் போயிடுறாங்க. ஷியாமலா வீட்டை விட்டு இந்த பக்கம் நடந்து வந்துட்டுருக்கா. வீதியே ஏதோ அதிசயத்தை பார்க்குற மாதிரி ஷியாமலாவை பார்க்குது. ஒரு சிலர் வந்து நீ அந்த வேகத்தில் ஊருக்கு போயிட்டேன்னு சொன்னாங்க, பரவாயில்லையே திரும்ப வந்துட்டியே அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இவ எதுவும் பதில் சொல்லாமல் அவங்கள பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கா. வடக்கு தெரு பக்கம் கால் வைக்கிறப்ப ஒரு வயசானவர் வேகமாக ஓடி வந்து இவளை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாரு. அவளும் அப்படியே நிற்கிறா. ஐயரும் அவதானே தாயினி? ஆமாம். அப்போ அந்த திரௌபதி ஆத்தா நீ தான். ஆத்தா எனக்கு ஒரு உபகாரம் பண்ணுவியா? என்னென்னு சொல்லுங்க. வீட்டில் என் பொண்டாட்டி ஒரு வாரமாக இழுத்துக்கிட்டு கிடக்குறா, அவள் நல்ல விதமாக கண்ணை மூடணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்? நீ திரௌபதி, 5 பூதமும் உனக்கு அடிமை தாயி. நீ வந்து என் பொண்டாட்டி வாயில துளசி தண்ணி விட்டா அவள் ஆத்மா நல்ல விதமாக வைகுண்டத்துக்கு போகும் தாயி.
என்ன இது? இதை நீங்களே செய்யலாமே பெரியவரே. நான் பாவப்பட்ட பிறவி கண்ணு, உன்னை மாதிரி விசேஷமெல்லாம் எனக்கு இல்லையே. நீங்கள் ஏதோ தாழ்வு மனப்பான்மையில் பேசுகிறீங்க. நானும் ஒரு சாதாரண சாமானியப்பட்ட பொண்ணு தான் பெரியவரே. நீ பெருந்தன்மையாக பேசுகிற கண்ணு, உனக்கு உன் சக்தி தெரியலைன்னு தான் சொல்லுவேன். கொஞ்சம் எனக்காக வந்து துளசி தண்ணி விடு கண்ணு. தாராளமாக, நான் அப்படி செய்கிறதால உங்களுக்கு சந்தோஷம்னா செய்கிறேன். ஆனால் என்னை நீங்கள் பெருசாக நினைக்கிறதெல்லாம் ரொம்பவே தப்பு கண்ணு. நீ என்ன சொன்னாலும் சரி, இப்போ வந்து நான் சொன்னபடி செய்ய அப்படின்னதும் ஷியாமலாவும் அந்த பெரியவரும் அந்த பெரியவர் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டு வாசல்லையே எரும மாடு, பசு மாடு, கண்ணுக்குட்டின்னு நிறையா இருக்குது. வீட்டுக்குள்ளே அழகாக ஃபுல்லாக அப்படியே சாணிலேயே தரை மூழ்கி வச்சுருக்காங்க. ஒரு ஓட்டு கூரை விடுது. அந்த தரையில் ரொம்ப முடியாமல் படுத்திருக்காங்க அந்த பெரியவருடைய மனைவி. அந்த அம்மாவை சுற்றி எப்போ உயிர் பிரியுன்ற மாதிரி சொந்த பந்தங்கள்லாம் எதிர்பார்ப்போட உட்காந்துருக்காங்க. கண்ணமங்கலத்தில் எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் அவங்க வீட்டு தோட்டத்தில் துளசி செடி இருக்கும். அது அந்த ஊரோட அடையாளம். ஷியாமலா அழைச்சிட்டு வந்தார் இல்லையா அந்த பெரியவர், அவர் ஓடி போயிட்டு துளசி இலைகளை பறிச்சுட்டு வந்து ஷியாமலா கையில் கொடுக்குறாரு. அவளும் அந்த அம்மா வாயில் அந்த இலையை வச்சுட்டு தண்ணீரையும் அந்த அம்மா வாயில் விடுறா. ஒரு அதிசயம் மாதிரி நகர கூட முடியாமல் இருந்த அந்த அம்மா அப்படியே கை ரெண்டையும் எடுத்து இவளை பார்த்து கும்பிடுறாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. அப்படியே கும்பிட்டதோட அவங்களுடைய கண்கள் மூடுது, அவங்களுடைய உயிரும் பிரிஞ்சு போயிடுது. அந்த பெரியவர் ஷியாமலாவை பார்த்து, அம்மாடி ஆத்தா, திரௌபதி தாயே, ரொம்ப சந்தோஷம் ஆத்தா. என் மனோன்மணி விடாமல் மன்னார் சமாதிக்கு போய் கும்பிட்டுட்டு வருவா. சாமி, நான் நல்ல விதமாக உன்னை வந்து சேரணும்னு வேண்டிக்குவா. இன்னைக்கு ஏகாதசி நாள், உன்னால் என் பொண்டாட்டி வைகுண்டத்துக்கும் போயிட்டா அப்படின்னு கண்கலங்குறாரு அந்த பெரியவர். ஷியாமலாவுக்கு அவருடைய நம்பிக்கை ஜெயிச்சதாக தான் தோணுது. மௌனமாக வீட்டை விட்டு வெளில வர்றா. அதே நேரம் சாகிறதுக்கு முன்னாடி அந்த அம்மா இவளை பார்த்து கையெடுத்து கும்பிட்டது ஒரு அலாதியான சம்பவமாக தான் அவளுக்கும் படுது. விஷயம் வேகமாக பரவி வீட்டுக்கு வீடு வெளியே வந்து ஷியாமலாவை எல்லாரும் பார்க்குறாங்க. ஒருத்தவங்க விபூதியும் கைமா ஓடி வந்து என்னோட மகன் நெத்தியில் வச்சு அவளை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்றாங்க. இவளால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியலை, மறுக்கவும் முடியலை. நல்ல வேளையாக அந்த நேரம் பார்த்து அன்புமணி சைக்கிளில் வர்றான். ஷியாமலா பக்கத்தில் வந்தவன், நீ வந்துட்டேன்னு கேள்விப்பட்டு உன்னை பார்க்க தான் வந்துட்டு இருந்தேன் அப்படின்னதும், நானும் உன்னை பார்க்க தான் அன்பு வந்துட்டு இருந்தேன், நல்ல வேளை நீ சைக்கிளில் வந்த, நான் பின்னால் ஏறிக்கிறேன், அப்படியே கோவில் பக்கம் போ அப்படின்றதுக்கு, என்ன ஷியாமலா என் வண்டியில் நீ ஏறிக்கிறியா, வேணாம் வா நடந்து போவோன்றான். அப்பப்போ உன்கிட்ட கிராமத்து பாதிப்பு வந்துடுது, நீ இப்போ சைக்கிளில் ஏற போறியா இல்லையா? ஷியாமலா, ஏற்கனவே என்னையும் உன்னையும் ஒரு மாதிரி இந்த ஊர் பார்க்குது, இதில் ஜோடியாக போனால் அவ்வளவுதான், போதும் அன்பு, வண்டியை எடு, நான் கொஞ்ச நேரம் இங்கே நின்றுருந்தேன் என்னை இந்த ஊரில் சாமி ஆக்கிடுவாங்க, கமான் மேன் அப்படின்னு இவன் போட்டு அவசரப்படுத்தவும் அவனும் சைக்கிளில் ஏற ஆரம்பிக்கிறான். இவளும் பின்னாடி சீட்டில் உட்காந்துக்கிட்டு அவனோட சைக்கிளில் போகிறான். சைக்கிள் வேகமாக திரௌபதி அம்மன் கோவிலை நோக்கி தான் போகுது. கோவில் இருக்கிற இடத்துக்கு சைக்கிள் வந்துடுது. குளத்தங்கரையை ஒட்டி வந்துட்டு அப்படியே சைக்கிளை திருப்புறப்போ எதிரில் குளத்தங்கரையில் கற்சிலை மாற்றி உட்காந்துருக்கான் தமிழழகன். இது ஒரு பயங்கர எதிர்பார்க்காத விஷயமா அவன் பக்கத்துலேயே அன்புமணியோட தங்கச்சி கோமதியும் உட்காந்துருக்கா. அன்புமணியும் ஷியாமலாவும் வர்றதை அவள் பார்க்கல. தமிழழகனை பார்த்து அழுதுகிட்டு இருக்கா. அந்த காட்சியே அன்புமணிக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. சைக்கிளை தடுமாற்றத்தோட நிப்பாட்டுறான். ஷியாமலாவும் இறங்கி வேகமாக கோமதியை நோக்கி தான் போகிறான்.
சத்தம் கேட்டு திரும்பி பார்த்த கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அது அவன் முகத்திலே தெரியுது. அண்ணே நீ நீ அப்படின்னு பயந்தபடியே நின்றுக்கிட்டு இருக்கா. அன்பும் அவளை பார்த்து, நீங்கள் இவன் கூட என்னம்மா பண்ணுற, இவனுக்கும் உனக்கும் தான் எப்போதும் ஆகாதேன்றதுக்கு, அது அது வந்துன்னு என்ன வந்து போய், ஆமாம் என்ன இது கண்ணில் தண்ணி, எதுக்கு அழுவுற? அது அது கோமதி என்னை தவிக்க விடாத, இங்கே இவன் கூட என்ன பண்ணுற? அன்புமணியோட குரலில் கொஞ்சம் கடுமை கூடிக்கிட்டே போகுது. கோமதிக்கு பயங்கரமாக வேர்க்க ஆரம்பிக்குது. அண்ணே கோவிலுக்கு வந்தேன், தமிழுக்கு பைத்தியம் நாங்களேன்னு எட்டி பார்த்தேன், அவ்வளவுதான். எட்டி பார்த்தவன் எதுக்கு அழணும்? இவன் எப்பவும் உன்னை சீண்டி வேடிக்கை பார்க்குறவன்னு சொல்லுவியே அண்ணே அது அப்படின்னு சொன்ன கோமதி அங்கேயே மயங்கி விழுந்துடுறான். இதோட இந்த கதை பகுதியை முடியுது.